டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்ல மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவோம் அங்கே வீடியோக்கெலாம் போகலாம் மகேந்திராலா ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ பூமி புத்திரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ பூமி புத்திரா மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் பவர் ஸ்டெரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க ஓன் யூஸுக்கு தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டின்னு வந்து சொல்லியிருக்காங்க கிளச் பிளேட் வந்து புதிய கிளச் பிளேட் வந்து போட்டிருக்காங்க பேட்ரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வண்டியில் கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள தாங்க இன்ஜின் மற்றபடி வண்டியெல்லாம் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட் வந்து அவைலபிளாக இருக்கு இந்த ரெண்டும் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான் இந்த மகேந்திரா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் குளித்தலை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திராலா ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ பூமிபத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்ரடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்ரடிக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே